கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
கடவுள் என்கிட்ட உயிராகுதுன்னு நான் ஒத்துக்கிறேன், மற்றதுக்கிட்ட எதன் அடிப்படையில் இருக்குதுன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அப்படி சொல்லிட்டான்னு வச்சுக்க, அதெல்லாம் உயிராச்சே, அதெல்லாம் பலி இல்லாமான்னு கேட்பாங்க. அடுத்த கேள்வி இருக்குது. அதில் எந்த அடிப்படையில் சொல்கிற? இப்போ மனுஷங்கிட்ட இருந்தாலும் நீ வெட்ட மாட்ட, ஆடுகிட்ட இருக்குதா இல்லையா? நீயே தானே சொல்கிற இருக்குதுன்ட்டு, ஏன் வெட்டுற? நான் ஆட்டோட உயிரை சாப்பிடல, மாட்டோட உயிரை சாப்பிடல, நெல்லோட உயிரை நான் சாப்பிடல, புல்லோட உயிரை நான் சாப்பிடல. நான் சாப்பிட்றதெல்லாம் எதை மட்டும்தான்? ஃப்ளெஷ்ஷை மட்டும்தான். எதை மட்டும்தான் சாப்பிட்றேன் நான்? ஃப்ளெஷ்ஷை மட்டும்தான். உயிரை சாப்பிடவே முடியாது. ஏன்? அது எப்படி இதுன்னு சொல்லிக்கிறேன் வீடியோ சூன்யத்தை, அதை பார்த்துருக்கணும். அவங்க வெட்ட வெளியாக இருக்குது. சின்ன குடிசை வீடு உள்ள என்ன இருக்குதே? வெட்ட வெளி. பெரிய பங்களா என்ன இருக்குதே? வெளியே வந்துட்டாங்கன்னா இருக்குதே. எங்கேயுமே எங்கே தாங்க வெட்ட, எங்கே தாங்கிறேன் நான்? நீ தான் சொல்கிற என்ன சிறைச்சாலையில் இருக்கிறேன்ட்டு, நான் எங்கே தாங்கிறேன்? சுதந்திரம் இல்லாமல் இருக்கிறேன், அவ்வளோதான். நான் வெட்ட வெளியில் வெளியே வந்து போக முடியும், சிறைச்சாலையில் வெளியே வந்து போக முடியாது. இப்போ சிறைச்சாலைன்ற செவுரு தான் எனக்கு பிரச்சனை. வெட்ட வெளி எங்கேயுமே என்னதான். நான் வெட்ட வெளியில் இருக்கிறேன் போது சந்தோஷமாக தான் இருக்கிறேன். ஆனால் நான் நினச்சதை செய்யாத போது துக்கமாக வரேன். பிரச்சனை புரியுதா எப்படி என்ன? நான் வீட்டில் இருக்கிற வெட்ட வெளியில் இருக்கிற சந்தோஷமாக தான் இருக்கிறேன். ஆனால் மாடி வீட்டில் இருக்கிற கொண்டாட்டம் எனக்கு இல்லை. ஏசி போட முடியல, கவர் பண்ண முடியாது, காட்சிகளை பார்க்க முடியல, சந்தோஷமாக இல்லை. இங்கே அறைகளை கட்டுறேன், பெட்டு போடுறேன், ஸ்க்ரீனை போடுறேன், கதவு மூடுறேன், இந்த மாதிரிலாம் வேலை செய்ய முடியும். ஸோ வெற்றிடம் எங்கேயும் தான் இருக்குது. அந்த மாதிரி ஜீவராசிகளுக்குள்ளவும் வெற்றிடம் தான் இருக்குது. ஆடு ஆடாக இருக்கிறதுக்கு காரணம் உள்ளே இருக்கிற உயிர் தான், ஆனால் அது ஆடு. மாடு மாடாக இருக்கிறதுக்கு காரணம் அது உள்ள இருக்கிற உயிர் தான், ஆனால் அது என்ன? அது மாடு. மாடுக்கு மனம் இருக்குதானா? இல்லை, டெவலப் ஆகினுக்குது. 5 வரைக்கும் அதுக்கு என்ன கிடையாதுன்னா அறிக்கை சிந்திக்கிறதுக்கோ போகிறதுக்கோ வர்றதுக்கோ அதுக்கு தெரியாது, தேவையும் இல்லை, தேவையும் அதுக்கு இல்லை. ஏன் இஷ்டம், நான் மாடு வரைக்கும் சாப்பிட்டுப்பேன், இல்லை ஒரு உயிர் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன், புழு பூச்சி மட்டும்தான் சாப்பிடுவேன் கூட சாப்பிட்லாம். யார் இஷ்டம்தான்? உங்கள் இஷ்டம். ஈசல் பூச்சியை சாப்பிடுவியா பாரு நீ? நான் சாப்பிடுவேன். இங்கேருந்து பட்டா ஏகப்பட்டு புழுவெல்லாம் வாங்கி சாப்பிட்டு வீடியோலாம் போட்டு வச்சுக்கிறேன். ஏன் எவிடன்ஸ் கிரியேட் பண்ணி வச்சுக்கிறேன் நான். இப்படிலாம் நான் இருந்தேன், தேலை சாப்பிட்டு காமிச்சு பாதி கட்சிற மாதிரிலாம் போட்டு சும்மாலாம் போட்டதில்லை. கூட சாட்சிக்கும் 4 பேர் வச்சுக்கிறேன். போனால் கூட போனவங்களாம் யாருன்னு கேட்டுக்கோ. நான் ஒண்டி போய் பார்த்துட்டு வந்து சாப்பிட்டு வந்தேன்னா போய் சொல்லலாம். என்ன பண்ணிக்கிறேன், நான் அடர்ந்த காட்டில் இருக்கிறேன்னு போய் சொல்லவே இல்லை. அடர்ந்த காட்டில் அவர் இருக்கிறார், கேமரா யாரா வச்சுக்கிறாங்க? நம்ம அந்த ஆளே இல்லை, சுற்றி கேமரா வச்சு அவன் வர போட்டு எடுத்து வச்சுன்னு இருப்பான். நீங்கள் சொல்லுங்க, நான் குடிக்கிறது சுருட்டு குடிக்கிறதெல்லாம் காட்டுவாங்க.
புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ உயிர் எல்லாத்துக்கும் இருக்குது, அறைக்குள்ளவும் அதான் இருக்குது, ஒரு ஒரு செல்லுக்குள்ளவும் அதான் இருக்குது, அணுவில் கூட அதான் இருக்குது, வெற்றிடமாக அது இருக்குது. இல்லாத இடமே இல்லை. நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே அன்பின் எல்லை. அந்த அளவுக்கு கடவுள் எல்லாத எல்லை இல்லாமல் எங்குமா எல்லாத்திலுமா இருக்கிறான். நான் தேவையானதை சாப்பிட்டுக்கிறேன், தேவையானதை சாப்பிடல. அடுத்த கேள்வி கேட்கக்கூடாதுன்றதுக்காக சொல்ல வரேன். எந்த அடிப்படையில் எனக்கும் இதயம் இருக்குது, அதுக்கும் இதயம் இருக்குது, துடிக்குது. நானும் உயிராகிறேன், நானும் ஒரு உயிரை உண்டாக்குறேன். நெல்லும் உயிராகுது, அதுவும் ஒரு இன்னொரு உயிரை உண்டாக்குது. நல்லா புரிஞ்சு வச்சணும். நெல்லு என்ன தான் பண்ணோம், இன்னொரு உயிரை உண்டாக்கும். நான் இனப்பெருக்கம் பண்ணுற மாதிரி அதுவும் பூக்கள்லாம் மலர்ந்துருக்கிறதுக்கு காரணம் இனப்பெருக்கத்துக்காகத்தான். அதில் மகரந்த சேர்க்கைன்னு ஒன்று இருக்குது. எனக்கு பிறப்புறுப்பு வேறு மாதிரி, ஒரு சில உயிர்களுக்கு பிறப்புறுப்பு வேறு மாதிரி. எனக்கு கண்ணு காது மூக்கு அவயங்கள்லாம் குத்து வச்சுது, புலன்கள் இருக்குது, அதுக்கு புலன்கள் இல்லை, அவ்வளவுதான். பட் புலன்கள் இல்லாத அதுக்கும் புலப்படுது. நம்ம வாழணும். இப்போ ஈரம் இருக்குது, இப்போ தோல் மேலே அதை பட்ட உடனே உணர்வு இருக்குது, அதுக்கு தண்ணி பட்ட உடனே தான் முளையுது. இல்லை அது என்ன பண்ணுறது இல்லை, தண்ணி பட்டு முளைச்சிச்சு, பாறையில் இருக்குது, திரும்ப வெந்துடும். அது செடியாக மாறுறது இல்லை. நிலத்தில் ஊனி வேர் உள்ளே போனால் தான் அது என்ன ஆகுது, நிலத்துலேருந்து எல்லாத்தையும் எடுத்துக்க தெரியுது. அப்போ எடுத்துக்கும் தெரியுது அதுக்கு. அதனால் அளவில் ஒன்றா மாறி இருக்கலாம். நான் எடுத்துக்கிறது அது கம்மியாக இருக்கும், அதை எடுத்துக்கிறது அதிகமாக இருக்கலாம். பட் எங்கேயுமா கடவுள் இருக்குது, எல்லாத்துக்குள்ளுமா கடவுள் இருக்குது. உனக்கு தேவைன்னா சாப்பிடு, இல்லைன்னா உனக்கு எனக்கு தேவைன்னா மனுஷனை சாப்பிடுன்னா கேட்காத. மனுஷனை நீ வேறு மாதிரி சாப்பிட்ற இல்லைன்னா சொல்ல முடியாது. கிட்னி வாங்குற, ரத்தம் வாங்குற, ரத்தத்தை எடுத்து மூணாக பிரித்து விற்கிறவங்களாங்கிறான் கருப்பு சட்டை போட்டுன்னு. கருப்பு சட்டை போட்டுன்னு உன்னால் பீஸ் கட்ட முடியல, ரத்தம் கொடுன்னு வாங்கி பொண்டாட்டிக்கிட்ட டாக்டர் அவங்க மூணாக பிரித்து பிளாஸ்மா தனி, ரெட் செல் தனி, ஒயிட் செல் தனின்னு விற்கிறவங்களாம் ஆன்மீகவாதிக்கிறான். உனக்கு தெரியாது. சங்கம் வச்சு நிற்பான் ரத்த தானம்ட்டு. இளைஞராக இருப்ப உன்னை பிடிங்க என்ன பண்ணுவாங்க, பார்த்துக்கோ. அந்த மாதிரிலாம் ஆளுங்கெல்லாம் உன்னை பிரெயின் வாஷ் பண்ணி 4 பேர் உதவணும், நீ என்ன பண்ணு போ, கண்ணெல்லாம் தானம் பண்ணிட்டு போன்னுவான். அந்த மாதிரி ஏமாத்துறவங்களாம் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அதை விட ஆடு மாடு சாப்பிட்றவனே மேலு, மனுஷனை சாப்பிட்றவங்களாங்கிறான். உன்னை கூப்பிட்ட உடனே வந்த உடனே வாழ்க்கை வேண்டியதான் சொன்னா என்ன அர்த்தம்? உன்னை சாப்பிட்டான், நீ நினச்சிக்கிற வெட்டி அறுத்து வேக வச்சு சாப்பிட்டா தான் சாப்பிடுதுன்ட்டு. உங்ககிட்ட பேசி என்ன ஆகிட்டான் உன்னை? செவி வழி தொழி சிகிச்சை பண்ணிட்டான் உன்னை. புரியுதா? காது வழியாக தான் பேசி என்ன ஆகிட்டான் உன்னை? ஆமாம், நல்லா போன வரும்போது என்ன பண்ண, ஏதோ ஒரு கர்ம 4 வார்த்தையை பூசின்னு வந்துட்டேன். நான் பார்க்குறோம்ல நான் சொல்லுங்கிறேன். நான் தக்காளி வெங்காயன்றேன், அவன் இஞ்சி பூண்டுன்றான், ஒருத்தன் கொத்தமல்லி புதினான்றாங்க. ஒன்றும் செய்ய முடியாது. புரியுதா? மனுஷனை சாப்பிட்றாங்களா இல்லையா? மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவது எப்போ தீருவது எப்போ நம்ம கவலே. பாட்டு கேட்டுக்கிறீங்களா? எப்போ அப்பவே பட்டுக்கோட்டை சொல்லிட்டு போகிறாரு. மனுஷனை மனுஷன் சாப்பிட்றான், நீங்கள் நினச்சிக்காதீங்க. பெண்கள் விபச்சாரத்துக்கு ஏன் வந்தாங்க? சாப்பிட்டாங்க.
அந்த பொம்பளையை சாப்பிட்டாங்க, அவங்க நரம்பு சதையும் சாப்பிட்றானுங்க. நினச்சா அழ வருது எனக்கு. அந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுக்கிறான் மனுஷனுங்களே. ஒருத்தனை ஜாதியில் மட்டும் கீழே வச்சுக்கிறான். இன்றைக்கும் மலம் கலக்கிறான், இல்லை மாட்டு மலம் கலக்கிறான். ஒருத்தனை ஒருத்தன் மட்டமாக வர பார்க்குறான். இதெல்லாம் என்ன அர்த்தம்? மனுஷனை சாப்பிட்றான். நீங்கன்னா வெறும் வெட்டி சாப்பிட்றதானா? மாடு சாப்பிட்டா மாடு எனக்கு தப்புன்னுங்கிறானுங்க. யாரை சாப்பிட்டுங்கிறானுங்க? எக்ஸ்போர்ட்டர் பேர் தான் முஸ்லீம் பேரில் இருக்கும், ஓனர் வேற ஆள் தெரியுமா உங்களுக்கு? பாவம் அந்த இஸ்லாமியர்கள் மேலே தான் பழிய போட்டுறானுங்க எல்லாத்துக்கும். அவன் மாடு எடுத்து போனான்ட்டு அவனை அடிச்சு சாவச்சவங்களாங்கிறான். புரியுதுங்களா? அந்த பக்கத்துலலாம் பசுக்கு வதைக்க கூடாதுன்னு சட்டம் போட்டு வச்சுக்கிறானுங்க. மனுஷன் வதப்படக்கூடாதுன்னு இன்னும் எதுவுமே யோசிக்கல. புரியுதா என்ன சொல்றேன்? பசுக்கு என்ன பண்ணி வச்சுக்கிறான்? பசு வதை சட்டம். மனுஷன் வதப்படுறான், அவனுக்கு யார் யோசிக்கிறது? அதனால நீங்க இந்த மாதிரி தில நங்கடி வெள்ளம் பண்ணுங்காதீங்க. எல்லாத்துக்குள்ளும் என்ன தாங்குது? கடவுள் தான் தெரியுது. வாழ்க்கை இல்லைன்னா உன்னை என்ன பண்ணுவான்? வாழ்க்கை வேண்டாக்கான்றுவான். அம்மா மேலே அங்கே இருக்குது, இது இங்கே இருக்குது இப்படிலாம் சொல்லுவானுங்க. உஷாரா இருங்க, புரியுதா? கவனம் கவனம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.